கடன் அடையணுமா? சொத்து சேரணுமா? தினமும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இப்படி செய்யுங்க, 100% கடன் அடையும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குளிகன் குளிசம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. குளிகை நேரம்னு சொல்லுவாங்கல்ல ஜோதிடத்தில், அதுதாங்க சொல்ல போகிறேன். இந்த குளிசத்தில், அதாவது இந்த குளிகை நேரத்தில் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இப்படி செய்யுங்களேன், நிச்சயமாக உங்கள் கடன் எவ்வளவு கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய கடனும் அடையும். இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது தினமுமே வரும். 1.5 மணி நேரம் இந்த குளிகை நேரத்தில் தான் நம்ம இதை சொல்ல போகிறோம். தினம் எப்படி நம்ம காலண்டரை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேணாங்க. ஈஸியாக மைண்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்கிறேன். அதாவது சனிக்கிழமையிலேருந்து நம்ம ரிவர்ஸில் போக போகிறோம். சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமைன்னு போக போகிறோம். இப்படி 1.5 1.5 மணி நேரம் தினமும். சரி, அந்த 1.5 மணி நேரத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, சனிக்கிழமையை முதல்ல எடுத்துக்கங்க. சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் 6 மணிக்கு, 6 to 7:30 இன்னைக்கு குளுசம், குளிகை நேரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இப்போ சனிக்கிழமை எந்த நேரத்துக்கு முடிஞ்சது? 7:30 மணிக்கு. அப்போ 7:30 to 9 வெள்ளிக்கிழமை குளுசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை 9 மணிக்கு முடிஞ்சதா, வியாழக்கிழமை 9 to 10:30. அப்போ புதன்கிழமை 10:30 to 12, செவ்வாய்க்கிழமை 12 to திங்கக்கிழமை 1:30 to 3, ஞாயிற்றுக்கிழமை 3 to 4:30.
1:30 மணி வரையும்,
இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் இந்த மாதிரி 1.5 1.5 மணி நேரம் வச்சு கணக்கு வச்சுக்கோங்க. இதை நம்ம தான் இந்த குளிசத்தெல்லாம் தவற விட்டுறோம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா மாந்தன் மாந்தின்னு சொல்லக்கூடிய இந்த குளிகை நேரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. கேரள ஜோதிடர்கள் வந்து ஒருத்தரோட ஆயுளையே இந்த மாந்தியை வைத்து தான் நிர்ணயம் செய்வாங்களாம். என்ன நீங்கள் பாட்டுக்கு மாந்தி மாந்தன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு வந்து ஒரு பெரிய புராண கதையே இருக்குது. தொட்டதை துலங்க செய்யும் குளிகை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய கதை, அதை நான் உங்களுக்கு வேறொரு பதிவில் சொல்கிறேன். இந்த குளிகை குளிகன் அப்படிங்கிறதெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிகன் அப்படின்னா மாந்தன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவானுக்கும் ஜேஷ்டா தேவி இருக்காங்கல்ல, அவங்களோட புதல்வன் அப்படின்னு புராணம் சொல்லுது. குளிகனுக்கு மாந்தி அப்படிங்கிற தங்கையும் உண்டு. குளிகனோட தாயார் இருக்காங்கல்ல ஜேஷ்டா தேவி, அவங்கள வந்து தவ்வை அப்படிங்கிற தமிழ் பெயரால சொல்லுவாங்க. மூத்த தேவி இருக்காங்கல்ல, அதாவது மூதேவின்னு நம்ம சொல்கிறோமே, அவங்க இவங்களோட அக்கா. ஸ்ரீதேவிக்கும் இவங்க அக்கா. அதனால தான் மூத்த தேவி அப்படிங்கிறதுனால மூதேவி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்மளோட வழக்கப்படி ராகுகாலம் யமகண்டத்தில் எந்த ஒரு நல்ல செயலையும் செய்ய மாட்டோம். ஏன்னா அது நமக்கு நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால.
ஆனால் இந்த குளிகை நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போகிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்ப திரும்ப நீங்கள் சொத்து வாங்குவீங்க, உங்களுக்கு எல்லா விதமான செல்வமும் வரும். சரி, முக்கியமாக கடன் அடையணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல நேரங்க. நீங்கள் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, வட்டியை கட்டுறீங்க, ஆனால் அசலை மட்டும் கட்டவே முடியல. திரும்ப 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 வட்டிக்கு குட்டி போட்டு குட்டி போட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நகையை அடகு வைக்கிறீங்க, திரும்ப திருப்புறீங்க, திரும்ப கொண்டுட்டு போய் நகையை அடகு வைக்கிறீங்க, திரும்ப திருப்புறீங்க, இப்படியே போயிட்டுருக்கு. உங்களுக்கு கடன்கிறது தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, கோடி கோடியாக இருந்தாலும் சரி, அந்த கடன் அடையும். பயங்கர கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வந்து தீர்வு கண்டிருக்காங்க. பித்ருக்கடனாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் அதற்குரிய பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம அதற்கு பலன் பெறலாமா. இப்படி இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்க, செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பலன் இருக்கும். எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையாக செய்யணும். அதே போல் மற்றவர்கள்ட்ட நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதை சொல்லக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னா பலிக்காது. இது அனுபவபூர்வமான உண்மை. போக போக நீங்களே வந்து இதை செஞ்சு பார்த்து இதை அனுபவத்தில் உணர்வீங்க. சரி, பேங்க்கில் நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம், அதை எப்படி நாங்கள் அடைப்பது? அடகு கடையில் நகையை வச்சு வாங்கியிருக்கோம், அது எப்படி அடைப்பது அப்படிங்கிறவங்க இதை பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் இந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கிய தொகையை அடைக்க பாருங்கள். உங்களால் போக முடியல, அதே போல் தான் பேங்க்குக்கும். பேங்க்கில் போய் இந்த நேரத்தில், இந்த குளிகை நேரத்தில் போய் உங்களோட கடனை வந்து செலுத்துங்க. இதை நாங்கள் போக முடியலங்க, வெளியூரில் இருக்கோங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்குங்க. அந்த கவர்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை இந்த குளிகை நேரத்தில் அவ்வளவையும் நீங்கள் கொடுக்கணும்னு கூட இல்லை, ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ அந்த கவர்க்குள்ளே போட்டு மேலே வந்து அவங்க பேரை வந்து எழுதிருங்க. அது மாதிரி அந்த கவர்க்குள்ளேயே வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டேவும் வரலாம். இல்லை நீங்கள் வந்து முழு தொகையும் உங்களால் முடிஞ்சது இன்னொரு நாளில் போய் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த முழு தொகையையுமே அதில் நீங்கள் போட்டு வச்சிடலாம். இதை வந்து காரிய விருத்தி நேரம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதிக்கப்பட்ட நேரம். இது ஏன் அப்படிங்கிற அந்த கதையை வந்து நான் வேறொரு பதிவில் ஏற்கனவே சொன்னேன், அப்புறம் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யறப்ப உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சீங்கனாலும் சரி, அதாவது நீங்கள் வாங்க போகிற நகை, சொத்து இதெல்லாம் இதில் வாங்குனீங்க அப்படின்னா எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் இது காரிய விருத்தி நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
சரி, இதை நம்ம இந்த பேப்பரில் கவரில் இதை நம்ம போட்டுட்டோம். என்ன சொல்லணும், அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை உள்ளே போட்டுட்டு குளிகனை வந்து மனதார நினச்சி, சனீஸ்வர பகவானை மனதார நினச்சி, நம்ம கர்ம வினையால் தான் நம்ம இவ்வளவு கஷ்டமும் படுறோம், இந்த நம்மளுடைய கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான், அவருடைய புதல்வனான குளிகனை நம்ம மனதார நினைத்து கொண்டு அவரையும் நம்ம நினச்சி கொண்டு குளிகனோட பீஜாட்சர மந்திரமான கும் குளிகாய நம அப்படிங்கிற ஒரு வார்த்தை தாங்க. இதை திரும்ப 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 நீங்கள் வந்து ஒரு 27 முறை 41 முறை இது மாதிரி நீங்கள் சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த கவரில் வச்சுட்டு நீங்கள் வச்சிருங்க. இல்லை தொடர்ந்து டெய்லி நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வர்றீங்கன்னா அதில் போட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேங்க்கில் கொடுக்குறதோ இல்லை கடன் வாங்கியவர்கிட்ட கொடுக்குறீங்களோ
அது மாதிரி கொடுத்துருங்க.
நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவரில் பணத்தை வச்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு குளிகை நேரத்திலையும் நீங்கள் வந்து இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி கும் குளிகாய நம அப்படிங்கிற இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவரில் போட்டுக்கிட்டே வாங்க. எப்போ உங்களால் முடியுதோ அப்போ போய் குளிகை நேரத்தில் அவங்கக்கிட்ட இந்த ஈம சடங்கெல்லாம் இருக்குது பாருங்க.
கொடுத்துடுங்க.
இந்த குளிகை நேரத்தில் எதை செஞ்சாலும் திரும்ப திரும்ப வளரும் அப்படிங்கிறதுனால தான் ஈம சடங்கு போன்ற கெட்ட காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாக சொல்லப்படுது. அதனால தான் ஒருத்தர் வீட்டில் ஒரு இதானா அந்த இடத்துல இருந்து அந்த உடலை வந்து குளிகை நேரத்தில் தூக்க மாட்டாங்க. நேரம் முடிஞ்ச அப்புறம் தான் அதை தூக்குவாங்க. ஏன்னா குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொட்டால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அதே போல் குளிகை நேரத்தில் நம்ம செய்யக்கூடாத 5 செயல்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக போய் பேங்க்கில் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தப்பி தவறி கூட போயிடாதீங்க. அடகு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் மறுபடி மறுபடி உங்களுடைய நகையை கொண்டு போய் அடகு வைக்கிற மாதிரி தான் ஆகும். சரி, ஒரு வீட்டை காலி செஞ்சுட்டு இன்னொரு வீட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்னாலும் அந்த நேரத்தில் குளிகை நேரத்தில் நீங்கள் போகாதீங்க. அதே மாதிரி ஒருத்தட்ட கடன் வாங்குறீங்கன்னா குளிகை நேரத்தில் போய் கடன் கேட்டு வாங்கிட்டு வராதீங்க. இந்த மாதிரி குளிகை நேரத்தில் நம்ம இந்த செயல்களை செய்யக்கூடாது. சரி, குளிகை நேரத்தில் என்னென்ன நல்ல செயல்களை நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து வாங்குறது, எந்த நிலமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் எதுனாலும் நம்ம வாங்கலாம். நகை வாங்குவது, அடுத்தது கடனை திருப்பி கொடுப்பது. நான் முன்னையே சொன்ன மாதிரி வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு இது மிகச்சிறந்த நாள். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், செய்யலாம். ஆனால் திருமணமும் ஒரு சுப நிகழ்வு தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் திருமணத்தை மட்டும் இந்த நேரத்தில் செய்ய மாட்டாங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.